என்னத்தான் சிரிப்போ இது, என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது. ஆ.
நான் ஒரு குரு கிட்ட நாமா வாங்கிட்டு அந்த நாமாவை சொல்லின்னு இருக்கும்போது இப்போ வேறொரு மகானோட ஆசிரமத்துக்கு போகும்போது அங்கேயும் என் குருநாதர்கிட்டேருந்து வாங்கிட்ட நாமாவே சொல்லணுமா, இல்லை அங்கே இருக்கிற மகானுக்கு உகந்ததா அவள் என்ன நாமா சொல்லியிருக்காளோ அதை சொல்லணுமா? இது திருவண்ணாமலை வரும்போது ஒவ்வொரு மகான் ஆசிரமம் போகும்போதும் எனக்கு இந்த டவுட் வந்து.
இது வந்து எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு கேள்வி தான். நம்ம வந்து எந்தெந்த இடத்துக்கு போகிறோமோ அந்தந்த இடத்துல அந்தந்த நாமாவை தான் நம்ம சொல்ல முடியுமா இருக்கும். அதில் எந்த தவறுமே இல்லை. இப்போ உனக்கே வந்து வீட்டில் ஒரு பேர் இருக்கும், ஆஃபீஸில் ஒரு பேர் இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவா. இப்போ நம்ம இண்டிவிஜுவலுக்கே எத்தனை இருக்கு இல்லையா? ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாலும் சரி, வீட்டில் வேறு பேர் சொல்லி கூப்பிட்டாலும் சரி, ஆஃபீஸில் அஃபிஷியலாக ஒரு பேர், நான் தான் தெரியுமா இல்லையா? நமக்கு என்ன தான் கூப்பிட்றான்னு தெரியும். இப்போ கடவுளுக்கு தெரியாதா? எந்த அதனால் நம்ம எங்கே போய் எந்த நாமம் சொன்னாலும் அந்த பரமாத்மா, அந்த பெரிய பகவானுடைய இதுதான். இல்லை என்னுடைய இஷ்ட தெய்வம் என்னவோ அதனுடைய இன்னொரு நாமம் இது. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். எந்த குருமாரை நம்ம வணங்கினா கூட இந்த குரு வந்து என்னுடைய குருவினுடைய இன்னொரு ஃபார்ம். அந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா ஆக்கிண்டே வந்தோம்னா அவளுக்குள்ள பேதமே கிடையாதுங்கிறது நமக்கு புரிஞ்சும், அனுபவமாகவே புரியும். என்ன அதனால் தப்பே கிடையாது. எங்கே போனாலும் அருணாச்சலேஸ்வரர் சொல்லலாம், இல்லை ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ராம் சொல்லலாம், இல்லை முருகா முருகா சொல்லலாம். இது அத்தனையும் எனக்கு yogi ramsuratkumar, அவ்வளோதான் இல்லையா?